Hallelujah. Praise the Lord. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நம்மை நேசிக்கிறபடினாலே ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தையிலே நம்மை ஆசீர்வதிக்கிறார். இன்றைக்கு கூட உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வேண்டிக் கொண்ட காரியங்கள், காத்திருக்கிற காரியங்கள் நிச்சயமாக தேவனுடைய வார்த்தை நிமித்தம் ஆசீர்வதிக்கப்படும். கர்த்தருடைய வார்த்தை ஒருபோது வெறுமையாக திரும்பாது. இன்றைக்கும் கர்த்தர் நம்மை நேசிக்கிறார், நமக்காக பேசுகிறார். நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியும் அவர் அறிந்து தமது வார்த்தை அனுப்பி அவர் சகலத்தையும் செய்து முடிக்க வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கும் உங்களுக்காக வார்த்தையை பேசுகிறார். பாருங்கள், சங்கீதங்களின் புஸ்தகம் 90ஆம் சங்கீதம் 14ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கிருபையினால் திருப்தியாக்குறவர் நம்மை சந்திக்கிறார். மோசே என்ற தேவ மனுஷன் இஸ்ரவேல் ஜனங்களை 40 வருஷம் வனாந்திரத்திலே அவர் நடத்தி கொண்டிருந்தார். ஆனால் ஜனங்களுக்காக அவர் ஜெபித்தவராயிருந்தார். மோசேவின் ஜெபம்தான் இந்த சங்கீதம். இந்த சங்கீதத்திலே அவர் மையப்படுத்துகிறது உமது கிருபையாலே. ஹல்லேலூயா. காலைதோறும் அவர் கிருபை புதிதாக இருக்கிறது. அந்த கிருபையினாலே நாம் இன்றைக்கு ஜீவிக்கிறோம். நாம் நிற்பதும் நிர்மூலமாகாது இருப்பதும் கர்த்தருடைய சுத்த கிருபை. அந்த கிருபைக்கு நாம் கீழ்ப்பட்டிருக்கும் போது பாவம் நம்மை மேற்கொள்ளாது. பிரியமானவர்களே, தேவ கிருபை என்றென்றைக்கும் உள்ளது என்று வேதம் சொல்லுகிறது. நாம் அந்த கிருபை பெற்று வாழ்நாள் எல்லாம் சந்ததி சந்ததியாக மகிழ்ந்து களி கூறுவதற்காக தேவன் ஒவ்வொரு நாளும் நம்மை சந்திக்கிறார். நாம் என்ன செய்ய வேண்டும்? மோசேயை போல ஜெபிக்க வேண்டும். அந்த காலை தோறும் அன்றைக்கு மன்னாவை கொண்டு வந்தது போல காலை முழுவதும் அந்த மன்னாவினாலே கர்த்தர் ஆசீர்வதித்தது போல அந்த வாழ்நாளெல்லாம் நம்மை கிருபையினால் ஆசீர்வதிக்க ஜெபிக்க வேண்டும். சூழ்நிலைகளை பார்க்காம, பிரச்சனையை பார்க்காம நாம் ஜெபிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, தாவீதின் வாழ்க்கையை பாருங்க. கிருபையின் உடன்படிக்கையை கர்த்தர் தாவீது மேல் வைத்தார். காரணம் என்ன? தாவீது கர்த்தரை துதிக்கிறவன், ஆராதிக்கிறவன், தேவனுக்கு பிரியமானவன். அவன் வனாந்தரத்தில் இருந்தாலும் கர்த்தரை துதித்தவன், ஆராதித்தவன். சூழ்நிலைகளின் மத்தியிலும் பிரச்சனை யுத்தங்கள் மத்தியிலும் நாம் இன்றைக்கு என்ன செய்ய வேண்டும்? அவருடைய கிருபை நம்மை காலைதோறும் புதிதாக திருப்தியாக்க வேண்டுமானால் அவரை துதிக்க வேண்டும், ஆராதிக்க வேண்டும். ஸ்தோத்திர பலி, ஸ்தோத்திரத்தை ஏறெடுத்து கொண்டிருக்க வேண்டும். நம்முடைய பிரச்சனைகள், போராட்டங்கள், சூழ்நிலைகள் எல்லாவற்றுக்கும் நடுவில், பலவீனங்கள், பிரச்சனைகள், எல்லா சூழ்நிலைகளின் மத்தியிலே நாம் கர்த்தரை துதிக்க வேண்டும். நாங்கள் இன்றைக்கு நீங்கள் நாம் போகிற காரியங்கள், செய்கிற காரியங்களை கர்த்தரை துதிக்க வேண்டும். மூன்றாவது பாருங்க, இயேசு கிறிஸ்து கிருபையுள்ளவராய் வெளிப்பட்டார். அவர் வாயிலிருந்து கிருபையுள்ள வார்த்தைகள் வெளிப்பட்டது. நாம் வார்த்தைகளை வாசிக்க வேண்டும், அந்த வார்த்தைக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் அந்த வார்த்தை நம்மை கிருபைக்குள் நடத்துகிறது. ஜெபிக்கலாமா? உங்கள் காரியத்தை கர்த்தர் இன்றைக்கு கிருபையினால் நிரப்பி நடத்த வேண்டும். தடைகள் தாமதங்கள் நீங்க வேண்டும். இப்பொழுது கண்களை மூடுவோம். பரலோக பிதாவே, கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, எங்கள் வாழ்நாளெல்லாம் நாங்கள் களி கூர்ந்து மகிழும்படிக்கு ஒவ்வொரு நாள் காலைதோறும் எங்களை நீர் கிருபையினாலே திருப்தியாக்குறபடியால் நமக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையில் ஜெபிக்கிற அத்தனை பேரை ஆசீர்வதியும், குடும்பங்களை ஆசீர்வதியும், வாலிப பிள்ளைகளை ஆசீர்வதியும். ஒவ்வொருடைய சம்பாத்தியங்களை, ஒவ்வொரு குடும்ப வாழ்க்கை, ஒவ்வொரு கையின் பிரயாசத்திலும், ஒவ்வொருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் ஆண்டவரே தேவனே, உம்முடைய கிருபை இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது. ஒவ்வொரு நாளும் உமது கிருபை எங்கள் மேல் இப்பொழுதிலிருந்து இறங்குவதாக என்று ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஒரு ஜெபம், உம்மை ஆராதிக்கிற துதிக்கிற பலன், உமது வார்த்தையின் வல்லமை இறங்கும்படி ஜெபிக்கிறேன். இன்றைக்கு இந்த நாளிலிருந்து ஆண்டவரே வாழ்நாளெல்லாம் களி கூறும்படிக்கான விடுதலை கட்டளையிடுவீராக, சுகத்தை கட்டளையிடுவீராக, பலத்தை கட்டளையிடுவீராக, ஆரோக்கியத்தை கட்டளையிடுவீராக, ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவீராக, மேன்மை கட்டளையிடுவீராக. உமது வார்த்தைக்குள்ளாக பலப்படுத்தி ஆசீர்வதிப்பீராக. இப்பொழுதே அற்புதம் நடக்கட்டும், வியாதிகள் சுகமடையட்டும், பலவீனங்கள் மாறட்டும், சாட்சிகளாய் நிறுத்தும். இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும் நாம் கர்த்தரை நோக்கி பார்ப்போம், கிருபையினாலே திருப்தி ஆவோம். ஆமென்.